பிரித்தானிய தடைகளுக்கு எதிராக கொதித்தெழும் கருணா. பிணை பெற்றும் சாமர சம்பத் விளக்கமறியலில். பிரித்தானிய தடை விதிக்கப்பட்ட கடற்படை தளபதி வெளியிட்டுள்ள அவசர அறிவிப்பு. பிரித்தானியாவின் அதிரடி தடை, கருணாவை தொடர்ந்து தானாக வந்து சிக்கிக்கொண்ட மைத்ரிபால சிறிசேன. புலம்பெயர் தமிழர்களிடமிருந்து archuna எம்பிக்கு பரந்த கோரிக்கை. யாழில் பாழடைந்த வீட்டில் சிக்கிய பெரும் தொகையான போதைப்பொருள். நாமலின் சர்ச்சைக்குரிய வழக்கு, அடுத்தடுத்து விலகும் நீதிபதிகள். யாழ்ப்பாண மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்வென விரிவான செய்திகள்.
பிரித்தானிய அரசாங்கம் தன் மீது தடைகளை விதித்தது ஒரு அரசியல் நாடகம் என முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்கின்ற கருணா தெரிவித்துள்ளார். கல்குடா தேர்தல் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசியல் கூட்டத்தில் பங்கேற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாங்கள் கூட்டமைப்பை உருவாக்கியது உலகம் முழுவதும் பேசும் பொருளாக பார்க்கப்படுகிறது. அண்மையில் பிரித்தானிய அரசாங்கம் கருணா அம்மானாகி எனக்கு தடை விதித்தது. நாங்கள் என்ன பிச்சை எடுக்கப் போகிறோமா? இவ்வளவு நாளும் இல்லாத தடை கூட்டு சேர்ந்ததும் தடை விதிக்கின்றனர். இது ஒரு அரசியலுக்கான நாடகம்தான். பிரித்தானிய அரசாங்கத்தால் நான் 2006 கைது செய்யப்பட்டு அங்கு சிறைச்சாலையில் 8 மாதங்கள் இருந்தேன். அப்படி இருந்த பொழுது கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போதுதான் பிரித்தானிய அரசாங்கம் கண்டுபிடித்துள்ளது. இப்படியான அரசாங்கம் அந்த நேரமே இவற்றை கண்டுபிடித்து கையில் விலங்கை போட்டுக் கொண்டு சென்றிருக்கலாம். ஆனால் அரச மரியாதையுடன் கட்டுநாயக்க விமான நிலையம் வரை என்னை பாதுகாப்புடன் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட பிரித்தானிய அரசாங்கத்துக்கு இப்பதான் விளங்கி இருக்கிறது கருணா அம்மான் பிழை விட்டுள்ளார் என. ஆகவே இது எல்லாம் கிழக்கு தமிழர்களின் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்கென புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சில அறுவரடிகள் ஒத்துழைத்து வருகிறார்கள் என தெரிவித்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக முன்னாள் பாதுகாப்பு படை தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய, கருணா அம்மான் ஆகியோர் மீது திங்கட்கிழமை ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 3 வழக்குகள் தொடர்பில் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர தம்பத் தசாநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி சாமர சம்பத் தசாநாயக்கவை ஏப்ரல் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். விசாரணையை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். வெளிநாடு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 2 வழக்குகளிலும் பிணை கிடைக்கப்பெற்ற போது மற்றொரு வழக்குக்காக சாமர சம்பத் தசாநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய அரசாங்கத்தால் சமீபத்தில் தடை விதிக்கப்பட்டவரான முன்னாள் கடற்படை தளபதி கடற்படை அட்மிரல் வசந்த கருணாகொட அந்த தடைகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். பிரித்தானிய அரசாங்கம் விதித்த தடைகளானது நீதியை பற்றியவை அல்ல என்றும் சர்வதேச அரசியல் சூழ்ச்சியின் நேரடி விளைவாகும் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகொட, இலங்கை ராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் விடுதலை புலிகளின் முன்னாள் ராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் அல்லது கருணா அம்மான் ஆகியோர் மீது பிரித்தானிய அரசு சமீபத்தில் தடைகளை விதித்ததை தொடர்ந்து மேற்படி கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. 3 முன்னாள் ராணுவ தளபதிகள் மற்றும் ஒரு முன்னாள் துணை அமைச்சர் மீது பிரித்தானியா விதித்துள்ள தடை குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்த கருத்துக்கள் ஊடாக தானாக அவரே வந்து சிக்கியுள்ளதாக பிரித்தானிய அரசியல் ஆய்வாளர் திபாகரன் தெரிவித்தார். முன்னாள் பாதுகாப்பு படை தலைவர் ஓய்வு பெற்ற ஜெனரல் சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி admiral of the fleet Wasantha Karannagoda, முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய மற்றும் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா அம்மான் ஆகிய 4 நபர்கள் மீது தடைகளை விதிப்பதாக பிரித்தானியா தெரிவித்தது. இது அரசியல் வட்டாரத்தில் பாரிய சர்ச்சையினை ஏற்படுத்தியிருந்த நிலையில் பல அரசியல் தலைமைகள் இது தொடர்பில் தங்களின் நிலைப்பாடுகளை வெளியிட்டு வந்தனர். இந்நிலையில் இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தமது கருத்தை அண்மையில் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் தன்னை பொது வேட்பாளராக களமிறக்குமாறு கனடாவில் உள்ள புலம்பெயர் மக்களிடமிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் archuna, தமிழ் பொதுக்கட்டமைப்பில் இருந்து ஜனாதிபதி தேர்தலில் மக்களின் நலனுக்காய் வேட்பாளராக களமிறங்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவித்தார். தனக்கு தேர்தலுக்கான சகல பண உதவியினையும் செய்வதாக அவர்கள் தெரிவித்ததோடு மக்களின் நலனுக்காக தன்னை வேட்பாளராக களமிறங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார். இருப்பினும் தான் மறுத்ததோடு முதல் வாக்கை தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேத்திரனுக்கும் மற்றும் இரண்டாவது வாக்கை சஜித் பிரேமதாசவுக்கும் வழங்குவதாக முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ் வல்வெட்டித்துறை பகுதியில் பெருந்தொகை கஞ்சா போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. ராணுவ புலனாய்வுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்று குறித்த கஞ்சா போதைப் பொருள் மீட்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பொலிகண்டி பகுதியில் பழைய வீடொன்றுக்குள் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் 38 கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் குறித்த நடவடிக்கையின் போது யாரும் கைது செய்யப்படவில்லை. கைப்பற்றப்பட்ட 75 கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருள் வல்வெட்டித்துறை காவல்துறையிடம் கையளிக்கப்பட உள்ளதோடு மேலதிக விசாரணைகளை வல்வெட்டித்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் விசாரணையிலிருந்து இன்று விலகியுள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இன்று காலை வழக்கில் இருந்து விலகியுள்ளார். மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதன் பொழுது தானும் இந்த வழக்கில் இருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிஷங்க தெரிவித்தார். அதன்படி வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக மே 21ஆம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திக்கு முன் அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண குடாநாட்டில் வெப்பநிலை அதிகரித்துள்ளதால் மக்கள் உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடிய நீராகாரங்களை அருந்துமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி பணிப்பாளர் என் சூரியராஜா தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளது. இதனால் ஏப்ரல் 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கில் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளதாக நா. பிரதீபராஜா தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் அந்தமான் தீவுகளின் போர்ட் பிளேயருக்கு அண்மையாக காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. வங்காள விரிகுடாவில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு மையம் எதிர்வரும் 5ஆம் தேதியளவில் தாழ் அமுக்கமாக வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இதன் நகர்வு பாதை மற்றும் கரையை கடக்கும் இடம் பற்றி அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். இந்த தாழமுக்கம் காரணமாக எதிர்வரும் ஏப்ரல் 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. சிறப்போக நெற்செய்கைக்கான ஆரம்ப நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் இவற்றை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்ததாகும். இதேவேளை எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது எனவும் நா. பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.